கொள்ளிட நதியை கடந்து அக்கறையில ஆயத்தமா இருந்துச்சு. காஞ்சி முற்றுகைக்கு முன்னால் அவர்களை நான் பார்த்ததுதான். அவரோடு கிளம்பிய குதிரைப்படை வெகு தூரம் பின்தங்கும்படியாக எதிரில் 2 குதிரை வீரர்கள் வருவதை பார்த்ததும் காஞ்சி கோட்டைக்கு நான் திரும்பி வருவேனா என்பது சந்தேகம். மறுநாள் அதிகாலையில நமசிவாய வைத்தியரிடமும் அவருடைய குடும்பத்தாரிடமும் விடை பெற்று கொண்டு மாமல்லரும் பரஞ்சோதியும் புறப்பட்டாங்க. பாண்டிய சைனியத்தை முறியடித்து சின்னாபின்னமாக்கி துரத்தி அடித்த வீர பல்லவ சைனியம் கொள்ளிட நதியை கடந்து அக்கறையில ஆயத்தமா இருந்துச்சு. அதிர்ஷ்டவசமா நதியில தண்ணீர் குறைவா இருந்தபடியால நதியை கடப்பது எளிதா இருந்துச்சு. மாமல்லரும் பரஞ்சோதியும் கொள்ளிடத்தை கடந்ததும் குதிரைப்படையை மட்டும் தங்களை தொடர்ந்து வரும்படியும் காலாட்படைய பின்னால சாவகாசமா வரும்படியும் கட்டளையிட்டு விட்டு மேலே சென்றாங்க. சூரியன் அஸ்தமிக்கிற சமயத்துல தென்பெண்ணை கரையை அடைந்தாங்க. அன்றைய தினம் வழி பிரயாணத்தப்ப மாமல்லர் அவ்வளவு குதூகலமா இல்லை. அவருடைய உள்ளம் கவலை கொண்ட சிந்தனையில ஆழ்ந்திருந்ததை அவருடைய முகக்குறி காட்டுச்சு. கவலைக்கும் சிந்தனைக்கும் தக்க காரணம் இருந்துச்சு. முதல் நாள் மாலை மாமல்லர் திருநாவுக்கரசரை தரிசிக்க சென்றிருந்தப்ப அந்த பெருந்தகையார் எல்லையற்ற அன்போடு மாமல்லருக்கு ஆசி சொன்னார். பாண்டியனை புறங்கண்டது பற்றி வாழ்த்தினாரு. வாதாபி சக்கரவர்த்தி சண்டையை நிறுத்தி சமாதானத்தை கோரியது பற்றியும் தம்முடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சார். மாமல்லருடைய வேண்டுகோளின்படி காஞ்சிக்கு கூடிய சீக்கிரத்துல திரும்பி வருவதாகவும் வாக்களித்தார். அப்ப காஞ்சி மடத்துல கடைசியா மாமல்லரை பார்த்த சம்பவம் நாவுக்கரசருக்கு நினைவுக்கு வந்துச்சு. பல்லவகுமாரா, ஆயனர் சுகமாயிருக்கிறாரா? அவருடைய மகள் சிவகாமி சௌக்கியமா? அன்றைக்கு மடத்தில் முன்னம் அவளுடைய நாமம் கேட்டாள் என்ற பாடலுக்கு அந்த பெண் அபிநயம் பிடித்த காட்சி அப்படியே என்னுடைய மனக்கண் முன்னால் நிற்கிறது. முடிவில் உணர்ச்சி மிகுதியால் மூர்ச்சித்தளவா விழுந்து விட்டாள். தந்தையும் மகளும் சௌக்கியமாயிருக்கிறார்களான்னு நாவுக்கரசர் கேட்டாரு. இப்படி சுவாமிகள் கேட்டுக்கொண்டிருந்தப்ப மாமல்லருக்கும் ஏதேதோ பழைய ஞாபகங்கள் வந்துச்சு. கொஞ்சம் தயக்கத்தோடு, காஞ்சி முற்றுகைக்கு முன்னால் அவர்களை நான் பார்த்ததுதான். வராக நதிக்கரையில் மண்டபப்பட்டு கிராமத்தில் இருக்கிறார்கள். போகும்போது அவர்களை பார்க்க எண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட நாவுக்கரசர், அப்படியா? மண்டபப்பட்டு வெகு அழகான கிராமம். அவர்களை பார்த்தால் நான் ரொம்பவும் விசாரித்ததாக சொல்ல வேணும். அந்த பெண் சிவகாமியை நினைத்தால் என்னுடைய மனம் ஏனோ உருகுகிறது.
பல்லவகுமாரா, ஆயனரிடம் அப்போதே சொன்னேன். சிவகாமியை அன்றைக்கு பார்த்தபோது எதனாலோ இந்த பெண்ணுக்கு ஒன்றும் நேராமல் இருக்க வேண்டுமே என்ற கவலை எனக்கு உண்டாயிற்று. ஏகாம்பரநாதர் கருணை புரிய வேண்டும்னு சொன்னாரு. மேற்கூறிய மொழிகள் மாமல்லருடைய உள்ளத்துல பதிந்து அவருடைய உற்சாகத்தை எல்லாம் போக்கடிச்சிருச்சு. சிவகாமிக்கு ஒன்றும் நேராமல் இருக்க வேண்டுமே அப்படிங்கிறத ஒரு மந்திரம் போல அவருடைய மனசு ஜபித்து கொண்டே இருந்துச்சு. அந்த நிமிஷமே சிவகாமியை பார்க்கணும் அப்படிங்கிற அபரிமிதமான ஆசை அவருடைய இருதயத்தின் அந்தரங்கத்திலிருந்து பொங்கி எழுந்து அவருடைய உடம்போட ஒவ்வொரு அணுத்வாரம் வழியாகவும் வெளியே வியாபித்தது. அவரோடு கிளம்பிய குதிரைப்படை வெகு தூரம் பின்தங்கும்படியாக தம்முடைய குதிரையை அவர் எவ்வளவோ வேகமாக செலுத்தி கொண்டு போன போதிலும் அந்த வேகம் கூட அவருக்கு போதவில்லை. பிரபு, குதிரையை கொன்று விடுவதாக உத்தேசமா அப்படின்னு பல தடவை பரஞ்சோதி எச்சரிக்கை செய்து அவரை நிறுத்த வேண்டியதா இருந்துச்சு. 2 நாள் முன்னதாகவே மண்டபப்பட்டுக்கு அவர் அனுப்பியிருந்த கண்ணபிரான் எதிரில் வந்து ஏன் செய்தி சொல்லக்கூடாது அப்படின்னு அவர் அடிக்கடி எண்ணமிட்டார். இந்த எண்ணம் அவர் தென்பெண்ணையை தாண்டி சிறிது தூரம் போனதுமே நிறைவேறுச்சு. கண்ணபிரான் ரதத்தை வேகமாக ஓட்டிக்கொண்டு எதிரில் வந்தா. ஒரு கணம் ரதத்துல வேற யாராச்சும் இருப்பாங்களோ அப்படின்னு ஆவலோடு மாமல்லர் பார்த்தாரு. உடனே அந்த விதம் எதிர்பார்க்கறதுக்கு எந்த விதமான நியாயமுமே இல்லைன்னு தாமே சமாதானம் செய்து கொண்டாரு. கண்ணபிரான் கொண்டு வந்த செய்தி மாமல்லருக்கு முதல்ல ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அதுவே ஓரளவு ஆறுதலையும் மனசாந்தியையும் கொடுத்துச்சு. அந்த செய்தியானது மகேந்திர பல்லவர் 2 வாரத்துக்கு முன்னாடியே தூதர்களை அனுப்பி ஆயனரையும் சிவகாமியையும் காஞ்சிக்கு வரவழைத்து கொண்டார் அப்படிங்கிறது தான். இதனால தாம் போகிற வழியில சிவகாமியை பார்க்க முடியாமல் இருப்பது உண்மைதான். அதனால என்ன, காஞ்சியில அவங்க பத்திரமா இருப்பாங்க இல்லையா? யுத்தம் முடிஞ்சதும் முதல் காரியமா மகேந்திர பல்லவர் ஆயனரையும் சிவகாமியையும் நினைவு கூர்ந்து அவங்கள காஞ்சிக்கு தருவித்து கொண்டது மாமல்லருக்கு ரொம்ப திருப்தியை கொடுத்துச்சு. இதிலிருந்து பல ஆகாச கோட்டைகளை கட்டத் தொடங்கினாரு மாமல்லர். எதுக்காக அவங்கள அவ்வளவு அவசரமா மகேந்திர பல்லவர் காஞ்சிக்கு வருவித்து கொண்டாரு? எதுக்காக தம்மையும் பாண்டிய சைனியத்தை தொடர்ந்து போகாம திரும்பி வரும்படி கட்டளையிட்டு இருக்காரு? ஒருவேளை தமது மனோரதத்தை அறிந்து விரைவிலேயே விவாகத்தை நிறைவேற்றி விடலாம்ங்கிற எண்ணமாயிருக்குமோ? இத்தகைய பற்பல மனோராஜ்யங்களிலும் அவற்றை குறித்து தளபதி பரஞ்சோதியிடம் பேசுவதிலுமா மாமல்லருக்கு அன்றைய இரவு நேரம் வராக நதிக்கரையில போச்சு. இதுக்குள்ள பின்தங்கிய குதிரைப்படையும் வந்து சேர்ந்துச்சு. மறுநாள் அதிகாலையில எல்லோருமா காஞ்சியை நோக்கி கிளம்புனாங்க. அன்றைய இரவே காஞ்சியை அடைந்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தினால எல்லோருக்குமே பரபரப்பு அதிகமா இருந்துச்சு.
வராக நதியிலிருந்து ஒரு காத தூரம் போன உடனே எதிரில் 2 குதிரை வீரர்கள் வருவதை பார்த்ததும் எல்லோருடைய பரபரப்பும் உச்ச நிலையை அடைஞ்சது. வருகிறவங்க காஞ்சியுடைய தூதர்களாத்தான் இருக்கணும். என்ன செய்தி கொண்டு வராங்க? பக்கத்துல நெருங்கியதும் வந்தவங்க குதிரை மீதிருந்து குதித்திறங்கி மாமல்லருக்கு வணக்கம் செலுத்தினாங்க. வந்தவங்கள ஒருத்த மாட்டுக்கொம்பளை வச்சு பத்திரமா கொண்டு வந்திருந்த ஓலைய, பிரபு, சக்கரவர்த்தியின் ஓலை அப்படின்னு சொன்ன வண்ணம் மாமல்லர்கிட்ட கொடுத்தான். இன்னொருத்த தான் கொண்டு வந்திருந்த இன்னொரு ஓலைய பரஞ்சோதி கிட்ட கொடுத்தான். இருவரும் உடனே ஓலைகளை படிக்கத் தொடங்குனாங்க. அவங்க ஏறியிருந்த குதிரைகள் நின்னுச்சு. ஓலைகளை கொண்டு வந்திருந்த தூதர்கள் நின்னாங்க. மாமல்லரை தொடர்ந்து வந்த வீரர்கள் நின்னாங்க. அவர்களுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு பின்னால பெரும் புயலை போல புழுதி படலத்தை கிளப்பி கொண்டு வந்த 10,000 குதிரைப்படை வீரர்களும் நின்னாங்க. சற்று நேரம் காற்று கூட வீசாம நின்னுச்சு. மரக்கிளைகளும் இலைகளும் அசையாம நின்னுச்சு. மகேந்திர பல்லவரோட ஓலையின் முதல் சில வரிகளை படித்ததும் மாமல்லருக்கு சந்தேகம் உண்டாச்சு. ஓலைய முன்னும் பின்னும் புரட்டி அந்தரங்க அடையாளம் சரியா இருக்குதான்னு பார்த்தாரு. தூதனையும் உற்று பார்த்தாரு. சந்தேகமில்லை, உண்மையாகவே தந்தை எழுதிய ஓலைதான். உடம்பெல்லாம் படபடக்க, புருவங்கள் நெறிந்தேற, முகத்திலிருந்து முத்து முத்தா வியர்வை துளிக்க, கண்கள் கலங்கி கண்ணீர் பெருகி அடிக்கடி எழுத்த மறைக்க ஒருவாறு ஓலைய மாமல்லர் படிச்சு முடிச்சாரு. அப்படி ஓலையில என்ன எழுதியிருந்துச்சுன்னா, அருமை புதல்வன் வீர மாமல்லனுக்கு கர்வபங்கமடைந்த தந்தை மகேந்திரவர்மன் கண்ணில் கண்ணீருடனும் மனத்தில் துயரத்துடனும் எழுதி கொண்டது. குழந்தாய், என்னுடைய சாணக்கிய தந்திரமெல்லாம் கடைசியில் பயனற்று போய்விட்டன. நான் ஏமாந்து விட்டேன். உன்னுடைய நேர்மையான யோசனையை கேட்காமல் போனதற்காக அளவற்ற துயரமடைந்திருக்கிறேன். மகனே, அந்த பாதக புலிகேசி என்னை வஞ்சித்து விட்டான். 2 வாரம் காஞ்சி அரண்மனையில் விருந்துண்டு நட்புரிமை கொண்டாடி சல்லாபம் செய்துவிட்டு போனவன் மகத்தான துரோகம் செய்துவிட்டான். தொண்டை மண்டலத்து கிராமங்களையும் பட்டணங்களையும் கொளுத்தவும் சிற்பங்களையெல்லாம் உடைக்கவும் குடிகளை இம்சிக்கவும் அந்த மூர்க்க ராட்சதன் கட்டளையிட்டிருக்கிறானாம். ஐயோ குமாரா, எப்படி உன்னிடம் சொல்வேன்? பல்லவ ராஜ்யத்தின் சிறந்த கலை செல்வம் பறிப்போய்விட்டதோ என்றும் ஐயுறுகிறேன். மாமல்லா, என்னை மன்னித்து விடு. இதோ என்னுடைய தவறுகளுக்கு பிராயச்சித்தம் செய்து கொள்ள புறப்படுகிறேன். மூர்க்க சளுக்க வீரர்களின் கொடுமைகளிலிருந்து நமது குடிகளை காப்பாற்ற புறப்படுகிறேன். கோட்டையில் உள்ள சைனியங்களை அழைத்து கொண்டு கிளம்புகிறேன். சேனாதிபதி கலிப்பகையும் என்னோடு வருகிறார்.
குமாரா, காஞ்சி சுந்தரி பாதுகாப்பாரின்றி அனாதையாக இருக்கிறாள். நீயும் உன் தோழன் பரஞ்சோதியும் தான் அவளை காப்பாற்ற வேண்டும். காஞ்சி கோட்டைக்கு நான் திரும்பி வருவேனா என்பது சந்தேகம். உன்னை உயிரோடு பார்ப்பேன் என்பதும் நிச்சயமில்லை. போர்க்களத்தில் எனக்கு வீர மரணம் கிடைத்தால் அதை காட்டிலும் நான் பெறக்கூடிய பேறு இனிமேல் வேறு ஒன்றுமில்லை. மகனே, நான் செய்த துரோகத்தை மன்னித்துவிடு, மறந்துவிடு. என்னையும் அடியோடு மறந்துவிடு. ஆனால் 600 ஆண்டுகளாக வாழையடி வாழையாய் வந்த பல்லவ வம்சத்துக்கு இனிமேல் உன்னை தவிர வேறு கதி இல்லை என்பதை மட்டும் மறந்து விடாதே. மாமல்லர் மேற்படி ஓலையை படிச்சு முடிக்கிறதுக்கு வெகு நேரத்துக்கு முன்னாடியே தளபதி பரஞ்சோதி தமக்கு வந்த ஓலையை படிச்சுட்டாரு. அது மாமல்லருக்கு வந்த ஓலையை போலன்றி மிகவும் சுருக்கமாக இருந்துச்சு. அருமை பரஞ்சோதிக்கு, நீ என்னை பல தடவை நீங்கள் வாழ்க்கையில் தவறே செய்தது கிடையாதா என்று கேட்டதுண்டு. நானும் அகம்பாவத்தோடு கிடையாது என்று சொல்லி வந்தேன். இப்போது என் வாழ்க்கையில் மகா பயங்கரமான தவறை செய்துவிட்டேன். ராஜதந்திரத்தினால் சத்துருவை நண்பனாக செய்து கொள்ள பார்த்தேன். நேர்மாறான பலன் கிடைத்தது. அந்த தவறுக்கு பிராயச்சித்தம் செய்வதற்காக இதோ போர்க்களத்துக்கு புறப்படுகிறேன். இச்சமயம் என் பக்கத்தில் நீ இல்லையே என்று வருத்தமாயிருக்கிறது. ஆனாலும் மாமல்லன் அருகில் இச்சமயம் நீ இருப்பதுதான் அதிக அவசியமானது. நான் பல தடவையும் உன்னிடம் சொல்லியிருப்பதை மறந்து விடாதே. பல்லவ வம்சம் சந்ததியின்றி நசித்து போகக்கூடாது. மாமல்லனை உன்னிடம் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு எழுதியிருந்துச்சு. மாமல்லர் ஓலைய 2-3 தடவை படிச்சதுக்கப்புறமா பரஞ்சோதி கிட்ட ஏதோ சொல்ல முயன்றாரு. ஆனா வார்த்தைகள் வரல. அதனால ஓலைய சிநேகிதரின் கையில கொடுத்தாரு. பரஞ்சோதி அதை விரைவிலேயே படிச்சு முடிச்சுட்டு, ஐயா, நான் குதிரைப்படையோடு முன்னதா போறேன். நீங்க இங்கேயே தங்கி பின்னால வர காலாட்படையையும் அழைச்சிக்கிட்டு வந்து சேருங்க அப்படின்னு சொன்னாரு. நல்ல காரியம் தளபதி. என் உடம்பு இங்கே இருக்கிறதே தவிர என்னுடைய உயிர் ஏற்கனவே என் தந்தைக்கருகில் போய்விட்டது. இனிமேல் வழியில் தங்குவது என்பது கிடையாது. காலாட்படை வருகிறபடி வரட்டும். குதிரைப்படையோடு நாம் முன்னதாக போக வேண்டியதுதான் அப்படின்னு சொன்னார் மாமல்லர். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த பிரதேசமானது நாலு கால் பாய்ச்சல்ல போன ஆயிரக்கணக்கான குதிரைகளுடைய காலடியினால அதிர்ந்தது. கண்ணு கெட்டிய தூரம் ஒரே புழுதி படலமா ஆச்சு.